வணக்கம், நான் ஐயப்பன், தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியிலேருந்து பேசுகிறேன். நான் computer, laptop sales and service business பண்ணிகிட்ருக்கேன். ALP எப்படி ஜாயின் பண்ணேன் அப்படின்னா, யூடியூப் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிற டைமில் ALP ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து ஒரு பிகைனர்ஸ்க்கு ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. அப்போ அந்த வீடியோ பார்க்குறப்போ ஐயா சொன்ன விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நமக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா 15 நாளில் ஜோதிடம் கற்றுக்க முடியும் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அப்படின்றப்போ நம்ம அதை எப்படி 15 நாளில் நிறைய பேர் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கு அவ்வளோ தூரம் கற்றுக்கணுன்னா 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் அந்த மாதிரிலாம் ஆகும்ட்டா சொல்கிறாங்க. 15 நாளில் கற்றுக்க முடியுன்றது எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் லக்கணம் நகரும்ன்றது ஐயா ஒரு விஷயம்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்றப்போ நமக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. சரி, அப்போது நம்மளும் கற்றுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸுக்கு போயிருந்தோம். கிளாஸுக்கு அட்டன் பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தோம். ஜாயின் பண்ண உடனே ஒரு 64 வீடியோஸ் வந்து அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அந்த வீடியோஸ் பார்த்தாலே நமக்கு வந்து அவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட்டு நமக்கு கிடச்சிருது. ஒவ்வொரு டீச்சர்ஸுமேமும் அதில் கிளாஸ் எடுக்கும்போதும் ஒவ்வொரு விஷயங்களும் அவ்வளோ தெளிவாக புரிய வச்சாங்க. நமக்கு எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ராசி நட்சத்திரம் தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படின்றப்போ நம்ம எப்படி இதை கற்றுக்க போகிறதுன்றது எனக்கு ஒரு ஜாயின் பண்ணிட்டோம், ஆனால் கற்றுக்க எப்படி நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வியாகவே இருந்துச்சு. அப்போ அந்த வீடியோ 64 வீடியோஸ் அனுப்பிச்சாங்க. அந்த வீடியோஸுமே நமக்கு வந்து முக்கால்வாசி இதை சொல்லி கொடுத்துருதுங்க. அது என்னது, ராசி கட்டம் என்னது, அதிபதி யார் அப்படின்ற அந்த எல்லா டீட்டெயிலுமே அதை நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க அந்த வீடியோலேயே. அதுக்கப்புறம் நம்ம கிளாஸு ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கிளாஸில் வந்து ஒவ்வொரு டீச்சர்ஸுமேமும் அவ்வளோ நிதானமாக அவ்வளோ அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, புரிகிற மாதிரி. சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு ரூல்ஸையும் நிறுத்தி நிதானமாக என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு எந்த ஒரு முகசுளிவுமே இல்லாமல் நமக்கு வந்து ஒரு பதில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ரூல்ஸோடு சேர்த்து நமக்கு அதை சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்படின்றப்போ ஒரு கிளாஸே ஒரு அருமையான இது போச்சுங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஐயா ஒரு பெரிய ஒரு மெனக்கெடல் பண்ணி இதெல்லாம் கண்டுபிடிச்சிங்க. ஒவ்வொரு ரூல்ஸும் சரி, இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்வேருக்காக ஐயா பண்ணியிருக்கிற மெனக்கெடல் மாதிரி வேறு யாரும் பண்ணியிருக்கிற வாய்ப்பே இல்லை. அவ்வளோ தூரம் யோசிச்சு அதை பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சிம்பிளிஃபையாக பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேரை பார்த்தாலே நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம அந்த அவர் பண்ணியிருக்கார், ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நமக்கு ஈஸியாக பார்த்துக்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாஸில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் அட்டன் பண்ணுறோம். நமக்கு அதில் ஏதாவது ஒரு சில கேள்விகள் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் தனித்தனியாகவும் ஒரு பயிற்சி ஆசிரியர் கொடுக்குறாங்க. அப்படின்னா நமக்கு என்ன கேள்வி இருக்கோ அவங்களுக்கு ஒரு கால் பண்ணாலோ ஒரு மெசேஜ் போட்டாலோ கால் பண்ணி நமக்கு என்ன உங்களுக்கு கேள்வி அப்படின்னு சொல்லி கேட்டு கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கெல்லாம் ஒரு மனோகரன் சார்னு சொல்லிட்டு ஒரு சார் கொடுத்துருந்தாங்க. அருமையான டைப் பார்த்துங்க. நமக்கு என்ன டைம் நம்ம கால் பண்ணாலும் எடுத்து சார் என்ன சார் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு உண்டான இதோட சேர்த்து நமக்கு வந்து அதை சொல்லிக் கொடுக்குறாங்க. அன்னைக்கு கிளாஸ் என்ன போயிட்டு இருந்தது, அதுக்கு என்ன உங்களுக்கு கேள்வி இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. அது மொத்தத்தில் இந்த இடத்த நான் ஜாயின் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு பாக்கி இருந்தால் தான் நான் வந்து இந்த ALP படிக்கிறதுக்கே வந்திருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து கிளாஸ்லாம் அந்த கர்மா கிளாஸு, ஆன்மா கிளாஸு அப்படின்றதெல்லாம் நமக்கு போச்சு பார்த்துக்கிடுங்க. அதெல்லாம் வந்து அது உணர்ந்தா தான் அதெல்லாம் வந்து நம்ம அதை சொல்கிறது நான் சொல்லலாம், ஆனால் அதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் அதை ஃபீல் பண்ண முடியும். அதெல்லாம் ஒரு அருமையான ஒரு வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு குடுப்பனையாக இருக்க போய் தான் நான் அதை வந்து கற்றுக்கிட முடிஞ்சது, பார்க்க முடியும், கேட்க முடிஞ்சது. இத்தனோட ஆசிரியர்களோட சப்போர்ட்டு அவ்வளோ பெரிய சப்போர்ட்டுங்க சார். அடுத்து ஐயா pothuvudaimoorrthy ஐயா சொல்லணும்னா, ஐயா மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்ல, இந்த கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் கற்றுக்கிறது எல்லா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்னு சொல்லி ஐயா சொல்கிறாங்க. இது எல்லாம் எல்லாரும் கற்றுக்கணும். இது நம்ம வாழ்வியலோட சேர்ந்து இருக்கக்கூடியது, நாம வேற ஜோதிடம் வேற கிடையாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் எல்லாம் ஐயா சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் இது ஈஸியாக கற்றுக்கிட முடியும். ஒரு 15 நாள் கிளாஸில் இவ்வளோ தூரம் புரிய வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கற்றுக்கிட முடியும், எல்லாராலையும் பண்ண முடியும். நானே படிச்சுட்டேன்னா அப்போது நீங்கள் சாதாரணமாக எல்லாருமே படிச்சுக்கிட முடியும். அனைத்து குருமார்களுக்கும் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், அது பயிற்சி ஆசிரியர், அனைத்து எல்லா ஸ்டூடெண்டும் என் கூட படித்த அனைத்து எல்லாருக்குமே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.